ஏன் தம்பி, பக்கத்தில் விசேஷமான கஷேத்திரம் இருக்கா?
ஐயாவாடியில பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்கு.
பக்கத்துலையா இல்லை தூரமா?
கொஞ்சம் பக்கம்தான்.
அப்படியா? ஆட்டோவில் போகலாமா?
ஆ, ஆட்டோலையும் போகலாம். ஒரு 30 ரூபா கேட்பான்.
சரி.
ஏய் நிறுத்து நிறுத்து.
வாடா மொச்சக்கடை புத்து,
என்ன கோவிந்தா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்குது?
என்னடா ஊர்லேருந்து எப்போ வந்த?
உனக்கு அரை மணி நேரமாக காத்துன்னு இருக்க தெரியுமா?
ஊரில் எப்படி இருக்காங்க எல்லாம்?
ஆமாம், அங்கே உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏதாவது சாப்பிட்றியா?
அப்புறம் கோவிந்தா நம்ம
மேற்கொண்டு நீங்கள் எங்கேயும் பேச வேணாம், வேற எங்கேயும் போய் பேசலாம் வா. வரேன், ரொம்ப நன்றி.
ஆ வாங்க.
வா. டேய் டேய் டேய், ச்சே,
நம்ம மெட்ராஸ் ஏறி எதுக்காக அந்த நல்லூர்காரனோட காரில் ஏறி போறாரு?
தெரியலையே கண்ணாயிரம். ஏற்கனவே ஒரு தடவை இந்த முத்து பையன் ஐயர்கிட்ட பிரச்சனை பண்ணான்.
அப்படியா?
அப்ப நானும் தியாகமும் வந்துட்டதுனால எங்களை பார்த்ததும் பயந்து ஓடிட்டான்.
ம்.
இப்போ மறுபடியும் ஏதோ பிரச்சனை பண்றதுக்காகத்தான் கார்ல கூட்டிட்டு போறானோ
பிரச்சனை பண்றவன்னு தெரிஞ்சிருந்து அவங்க கூட எதுக்காக ஐயர் காரில் போறாரு?
தெரியலையே கண்ணாயிரம்.
ஆ,
அந்த ஐயரு கடைக்காரங்கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தார்ல, அவர்கிட்ட விசாரிச்சா என்ன ஏதுன்னு விவரம் தெரியும்.
ஆமா.
வா.
ம் ம்.
ஏம்பா, இப்போ ஒரு ஐயர் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்துட்டு காரில் இப்படி போனார்ல, அவர் என்ன கேட்டாரு?
ம், ஆமாம். வேற ஏதாவது இங்கே கோயில் இருக்கான்னு கேட்டார். ஐயா வாடியில் பிரித்திங்கரா தேவி கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். காரில் வந்தவரை நான் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டாரு.
கண்ணாயிரம், அந்த ஐயருக்கு கண்டிப்பாக ஆபத்து.
ஆ
அந்த நல்லூர்கார முத்துப்பைய ஏதோ ஒரு திட்டத்தோட தான் அவரை கூட்டிட்டு போயிருக்கான்.
ஆமாங்க, அவர்கிட்ட வந்து ரொம்ப நல்ல மாதிரி நடந்து நானே கோயிலுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு போயிருக்கான். நம்ம மெட்ராஸ் ஐயர் சூதுவாது தெரியாதவர், அவனோட சேர்ந்து கார்ல போயிருக்காரு. இப்போ என்ன பண்றது?
முதல்ல இந்த விஷயத்தை தியாகிட்ட சொல்லுவோம்.
ஆ வரேங்க.
வரேன் தம்பி.
வாங்க.
ஏன் கோவிந்தா, தியாகி வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நல்ல வேளை நீ ஃபோன் பண்ணாலே அங்கே ஏதாவது பிரச்சனைன்னு பயம் வந்துடுது கோவிந்தா.
பயம் இருக்கிறவன் தப்பு பண்ணக்கூடாது, கோடி கோடியாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
நியாயம்தான், ஆனால் ஆசை யாரை விட்டுது சொல்லு? இவ்வளவு நாளா சின்ன சின்ன தப்புகள் பண்ணி உள்ள 6 மாதம் வெளியே 6 மாதம்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போத்தான் முதல் முறையா என் அத்தைக்காரி புண்ணியத்தில் ஒரு பெரிய விஷயத்தில் உன்னோட சேர்ந்து இறங்கியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பு நடந்து மாட்டிக்கிட்டு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஜெயிலில் கழிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது பாரு. அதான் கோவிந்தா பயம்.
டே மொச்சக்கொட்டை முத்து, பயம் பயம்னு ஏன்டா இப்படி பயந்து சாகிற? இந்த கோவிந்தன் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டான்னா எந்த தப்புமே நடக்காது, நீ ஒன்றும் பயப்படாத. நீ உன் அத்தையை பற்றி சொன்னதான் ஞாபகம் வருது. உன் அத்தையை பற்றி அந்த கிழவி, அதான்டா தியாக பையனோட அம்மா, அவளும் சொல்லின்னு இருந்தா, ஒத்த பொம்பளை இருந்துண்டு அவங்க குடும்பத்தையே உங்கள் அத்தை கண்ணில் விரல் விட்டு ஆட்டிருக்காளப்பா. அவரோட அண்ணன் புள்ள நீ, உனக்கு போய் பயம் வரலாமாப்பா? உங்கள் அத்தையை பற்றி அந்த கிழவி சொன்னதுலேருந்தே எனக்கே உன் வில்லங்க பிடிச்ச அத்தையை பார்க்க ஆசை வந்துச்சுன்னா பாரேன். நாளைக்கு நான் பார்க்க வரேன். என்ன
இப்போ நீ அதை வந்து பார்த்து என்ன பண்ண போற? அதுவே படுத்த படுக்கையாக கிடக்குது.
என்னடா சொல்கிற?
ஆமா கோவிந்தா, அது உடம்பு முடியாமல் படுத்ததுக்கு அப்புறம் தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு தியாகுவை கொண்டு வா, தியாகுவோட பொண்ணை கொண்டு வா, அவங்க ரத்தத்தை எடுத்து என் தம்பிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு கர்ண கொடூரமா கத்தி என் உயிரையே எடுத்துருவா. இப்ப பேச்செல்லாம் கிடையாது, ஏதோ மூச்சு மட்டும் பேருக்கு ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான்.
புண்ணியவதி போறதுக்கு முன்னால ஏதோ நம்ம கோட்டீஸ்வரனாகிறதுக்கு ஒரு வழியை காட்டிட்ட. இனிமே அவ இருந்தா என்ன, செத்தா நமக்கு என்ன?
அடா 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 அடா, என்ன உயர்ந்த லட்சிய சிந்தனடா உனக்கு. நம்ம செட்டுக்கு சரியான ஆள் தான்டா நீ.
டே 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 என்ன வாரது இருக்கட்டும், தியாகுவோட சொத்து பத்தெல்லாம் எப்ப நம்ம கைக்கு வரும்? அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியா?
பண்ணாமல் இருப்பனா? எல்லாம் கணக்கச்சிதமாக நடந்துட்டு இருக்கு. அந்த கழுவிக்கிட்ட நைஸாக விசாரித்து பார்த்தேன். நிலபுலம், தோப்பு துறவு, நகை நட்டு, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அப்படி இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா எப்படியும் ஒரு 12-13 கோடி ரூபா தேரும் போல் இருக்குடாப்பா. டேய் என்னடா அமௌண்ட்டை சொன்னதான் வாயை பொழந்துட்ட.
பின்ன இவ்வளவு பெரிய தொகையை எண்ணி பார்க்கறதுக்குள்ள நமக்கு ஆயுசு முடிஞ்சிருமே கோவிந்தா. அப்புறம் எப்படி அனுபவிக்கிறது? கோவிந்தா, தியாகுவோட சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் பங்கு பணத்துல வாரி கொடுத்த வள்ளல், என் வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுத்த ஒளி விளக்குன்னு உனக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சிலையை வைக்கிறேன்பா.
சளி எதுக்குடா? காக்கா கூறிலாம் தலையில் உட்காந்து டாய்லெட் போகிறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
இல்லை கோவிந்தா, உனக்கு நான் ஏதாவது செஞ்சே ஆகணும்.
சரி செய். நான் சொன்ன ஒரு பிளானு, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடி. அதான் நீ எனக்கு செய்கிற பிரதி உபகாரம்.
ம், நீ கவலையப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
நான் ஒரு 2-3 நாளாக சென்னைக்கு போகலான்னு இருக்கேன். அதுக்குள்ளே காரியத்தை முடிச்சிருவியா?
ம், நீ போயிட்டு வா கோவிந்தா, எல்லா விஷயத்தையும் நான் நல்லபடியாக முடிச்சு வைக்கிறேன்.
நம்பலாமா? பயத்தில் எதுவும் சோப்பிட மாட்டியே.
சே சே, சொதப்ப மாட்டேன்பா, நீ தைரியமாக போகலாம்.
சரி வா கிளம்பலாம். நான் தியாக வீட்டில் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ம், சரி வா.
தியாகு,
என்ன கனகு?
ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
என்ன கணக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ம், ஆமாம், பிரச்சனை தான்.
ஐயா, நம்ம பத்மாமா திரும்ப கிடைச்சதுனால ஆத்தா வாரம் வாரம் உப்பிலியப்பன் கோயிலில் போய் விளக்கு போட்டு வர சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
சரி, என்னாச்சு?
அது இல்லை தியாகு, இன்றைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டோம். ஆத்தா சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தா கோயில் வாசல்ல நம்ம சென்னை ஐயரு நம்ம நல்லூர்கார பையன் முத்துவோட கார்ல ஏறி போயிட்டு இருக்காரு. அதை பார்த்ததும் எங்களுக்கு முதல்ல ஒன்றும் புரியல.
அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் காரை விரட்டிட்டு போனோம்யா. அதுக்குள்ளே கார் போயிடுச்சியா.
அப்புறம் பக்கத்தில் இருந்த கடைக்காரங்கிட்ட விசாரித்தோம். அவர் வந்து,
ஐயாவாடியில் பிரத்யங்கரா தேவி கோயில் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். காரில் வந்தவர் நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டாரு.
இப்போ என்ன பண்றது தியாகு?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலடா. நமக்கும் முத்துவுக்கும் பிரச்சனைங்கிறது ஐயருக்கு நல்லாவே தெரியும். அவர்கிட்டையும் முத்து ஒரு முறை பிரச்சனை பண்ணியிருக்கான். இருந்தும் அவர் எதுக்கு அவன் கூட காரில் ஏறி போகணும்? எனக்கு ஒன்றும் புரியலையேடா.
அட பாவி கோவிந்தா, அவசரப்பட்டு எல்லா காரியத்தையும் கெடுத்துட்டியடா. தியாகுக்கு இப்போ சந்தேகம் வந்துடுத்தேடா.
என்ன தியாகு, இன்னும் உனக்கு என்ன புரியல? அந்த நல்லூர்கார பயல்களுக்கு தான் நல்லா நடிக்க தெரியுமே. ஐயரு அங்கிருந்த கடைக்காரங்ககிட்ட பக்கத்தில் வேற என்ன கோயில் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து அந்த நல்லூர்கார பையன் முத்து அங்கே வந்திருக்கான். ஐயர்கிட்ட தான் நல்லவன் மாதிரி பேசி நான் உங்களை கோயிலுக்கெல்லாம் கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கான். அதுவும் இல்லாமல் ஏற்கனவே ஐயருக்கு அவனை நல்லாவே தெரியும். அதான் அவனை நம்பி காரில் ஏறி போயிருக்காரு. இதுதான் நடந்தது.
ஆமாய்யா.
நாம் ஐயரை சந்தேகப்படவே கூடாது.
ஆமாங்க ஐயா, நமக்கு உதவி பண்ண வந்த ஐயர் இப்போ வம்புல மாட்டிக்கிட்டாரு. நாம தான் எப்படியாவது காப்பாற்றணும்.
கோவிந்தா, தப்பிச்சோம்டா. இந்த ரெண்டு புத்திசாலிகளும் சேர்ந்து நம்மளை காப்பாத்திட்டாங்கடா.
சரி இருங்க, சட்டையை போட்டு வந்துடுறேன்.
என்னங்க வெளில கிளம்பிட்டல?
ஆமாங்க.
இல்ல உங்களோட சேர்ந்து சாப்பிடலாம் நான் காத்துன்னு இருந்தேன்.
இல்லை, நான் கொஞ்சம் அவசரமாக வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சாப்பிட்ருங்க.
ஏய்யா தியாகு, ஐயர் எப்படி தனியா சாப்பிடுவாரு? அவருக்கு துணையா நீ இருக்க வேண்டாமா? அப்படி என்னையா அவசரமான வேலை? அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், இருந்து சாப்பிட்டுட்டு போ. ஏம்மா இலைய போடு.
ம்
அப்படியே அந்த பயலுக கனகும் கண்ணாயிரத்தையும் கூப்பிட்டு அவனுங்களுக்கும் சாப்பாடு போடு.
ம் சரி பாட்டி.
இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேனே.
ஏய்யா, வேலை வேலைன்னு யாருக்காக இப்படி கஷ்டப்படணும்? இருக்கிற சொத்தே இன்னும் 7 தலைமுறைக்கு காணும், அப்புறம் எதுக்காக கஷ்டப்படணும்? இந்த பாரு, உன் உடம்ப நீ பாத்துக்க. ரா முழுக்க லொக்கு லொக்குன்னு இருமுறது இந்த கிழவிக்கு கேட்கலன்னு நினைக்கிறியா?
இல்லை அத்தை, நான் எதுக்கு சொல்கிறேன்
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், இருந்து சாப்பிட்டுட்டு போ.
அதான் நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? நம்ம ஐயரு ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த நல்லூர்காரன் முத்து ஐயரை எங்கேயோ காரில் கூட்டிகிட்டு போயிருக்கான் அத்தை. அதை நம்ம கனகும் கண்ணாயிரமும் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. நான் ஐயரை காப்பாற்ற தான் போயிட்டு இருக்கேன் அத்தை.
என்னய்யா இது அநியாயமா இருக்கு? நமக்கு உதவி பண்ண வந்தவங்களுக்கு இப்படி ஒரு உபத்திரமா?
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போய் ஐயரை பத்திரமா கூட்டிகிட்டு வரேன்.
சரி.
என்னங்க நம்ம ஐயர் பிரச்சனையில இருக்காருன்னு நாங்கெல்லாம் பதறிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னடானா கவலையே இல்லாம இருக்கீங்க.
அது வந்து உங்களுக்கு கோவிந்தனை பத்தி சரியா தெரியாது, அதனால தான் நீங்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு. கோவிந்தனுக்கு எதுவும் நடக்காது. கோவிந்தன் வேதம் படிச்ச பிராமணன் தான், அதுக்காக வேகம் குறைஞ்ச பிராமணன் இல்ல. அவனால எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்க முடியும்.
அப்பப்பா பெருமாளே பெருமாளே, என்ன வெயிலு என்ன வெயிலு, அப்பப்பப்பா.
பார்த்தேலா, சொல்லிண்டே இருந்தேன் வந்துட்டான். கோவிந்தா, உனக்கு ஆயுசு 100.
ஆ, என்னடா சொல்ற?
ஐயா, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒன்றும் ஆகலையே, ஏன் அப்படி கேட்கிறீள்?
எப்படிங்க அந்த முத்துப்பேட்டை இருந்து தப்பிச்சிங்க?
முத்து பையன் கிட்ட இருந்தா
ஆமாங்க ஐயா, நீங்க அந்த முத்தோட கார் ஏறி போனதை நாங்க பார்த்தோமே.
அது அது வந்து அது அது வந்து நான்
இரு கோவிந்தா இரு, நீங்க மேற்கொண்டு சொல்லுங்க.
அப்புறம் அந்த கடைக்காரங்கிட்ட நாங்கள் விசாரிச்சோம், நீங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? அந்த நேரம் அந்த முத்துப்பைய வந்து நான் உங்களை கோயிலுக்கு கூட்டு போறேன்னு கூட்டு போனானா.
என்ன இருந்தாலும் நீங்கள் அவங்க கூட போயிருக்க கூடாது. நாங்கெல்லாம் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டோம்.
அந்த முத்து இருக்கானே, காலில் விழாத குறையா கொஞ்சினா, நான் பண்ணதெல்லாம் தப்பு, இனிமே மருதூர் மிராஸ்தார் தியாகராஜன் வாழ்க்கையில் குறுக்கிட மாட்டேன் அப்படின்னு நான் மன்னிப்பு கேட்டான். அதுக்கப்புறம் தான் சாமி தரிசனத்துக்கு அவன் வண்டியில் ஏறி நான் போனேன். இல்லைன்னா நான் போவேனா? எனக்கும் சூடு சோறு இருக்குங்க. நீங்கள் என்ன எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல, ஆனால் நான் உங்களை என் சொந்த சகோதரனை தான் நினைக்கிறேன். உங்கள் எதிரி எனக்கு எதிரி தான். அந்த முத்து பையன் மட்டும் ஒரு வார்த்தை உங்களை பற்றி தப்பாக பேசியிருந்தான் நான் அவனை உண்டு ஆக்கியிருப்பேன்.